My goodness, look, unbelievable crowd. Du Plessis சொன்னதுங்க இது ஆர்சிபி. வணக்கம் தமிழா, நமஸ்தே India. This is Chennai Indian Ravi. Welcome back to my channel. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சிஎஸ்கே பிளே ஆஃப் வாய்ப்பை தவற விட்டுட்டாங்க. ஆர்சிபி உள்ள நுழைஞ்சிட்டாங்க. Fourteen points Delhi, Chennai, R C B. But run ரேட்ல பார்த்தீங்கன்னா பெங்களூர் எப்படியோ உள்ள வந்துட்டாங்க. எதிர்பார்க்கவே இல்லைங்க. அன்பார்ச்சுனேட்டாக நம்ம வந்து வெளியில வந்துட்டோம். இந்த வாட்டி சிஎஸ்கேக்கு லக் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸ்ரீலங்கன் பவுலர்ஸ்லாம் போனதுக்கு அப்புறமா சரியான பவுலிங் அட்டாக் இல்லைங்க நமக்கு. இன்னைக்கு நம்ம மேட்ச் வந்து தோத்ததுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தாங்க நான் சொல்லுவேன். ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸர் டூபேன்னு சொன்னோம் இல்லையா, டுபாகூர் டூபேனால தான் நம்ம தோத்தோம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஃபிஃப்டீன் பால்ஸ் செவன் ரன்ஸ் தான் அடிச்சு தேவையில்லாமல் ரன் ரவீந்திரனை வேற ரன் அவுட் பண்ண வச்சாரு. ரச்சின் இருந்திருந்தாருன்னா கிட்டத்தட்ட சிக்ஸ்டி ரன்ஸ் அடிச்சாரு தேர்ட்டி பால்ஸ்லாம். அவர் இருந்திருந்தா கொஞ்சம் வின் பண்றதுக்கு அதிக வாய்ப்பு இருந்தது. கடைசியில் பார்த்தீங்கன்னா பவுலர் ஷாதுல் தக்கூர் கிட்டத்தட்ட நாலு ஓவரில் அறுபது ரன் விட்டுட்டு தோக்குறதுக்கு முக்கியமான காரணம் அவர் தான். ப்ளஸ் கடைசியில் வந்து ரெண்டு பாலை வேற வந்து வேஸ்ட் பண்ணாரு. இன்னைக்கு தோத்ததுக்கு முக்கியமான காரணம் இவங்க தான் நான் நினைக்கிறேன். சிஎஸ்கே கடைசி வரைக்கும் வின் பண்ணுறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தலை எம்எஸ் தோனியும் ஜடேஜாவும் பயங்கரமாக ட்ரை பண்ணாங்க. சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக வின் பண்ணிடலாம்னு நினச்சோம். அந்த ஒரு கேட்ச் மட்டும் தோனியோடது மாட்டலை அப்படின்னா கண்டிப்பாக வின் பண்ணியிருப்பாங்க. நான் அடித்து சொல்கிறேன், கண்டிப்பாக தலை வந்து வின் பண்ணி கொடுத்துருப்பார்.
ஆடணும். அட்லீஸ்ட் ஒரு இப்போ செவன் பாயிண்ட் ஃபோர் ஓவர்ஸ்.
பாரு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரஹானாவும் ரச்சினோட ஃபிஃப்டி பார்ட்னர்ஷிப் வந்தோன்னே கொஞ்சம் உயிர் இருந்தது கேமுக்கு. கான்ஃபிடென்ஸாக தான் இருந்தோம். ஆனால் அந்த சைடு ஆர்சிபி சைடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பர் கேமுங்க. ஆர்சிபி ஃபேன்ஸ் பார்த்துட்டு இருந்தவங்க இந்த கேமை நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா விராட் கோலி எப்பவுமே சிஎஸ்கேக்கு எதிராக பயங்கர அக்ரெஷன் ஆடுவார். அது என்னமோ தெரிலங்க, இந்தியா பாகிஸ்தான் மாதிரி எப்பவுமே விராட் கோலிக்கு சிஎஸ்கேனால பிடிக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அவரே நிறையா பேட்டியில் சொல்லியிருக்காரு, சிஎஸ்கேவை எப்படியா வின் பண்ணணுன்றதான் என்னோட ஆசை அப்படின்ட்டு. இந்த மேட்ச்ல விராட் கோலி பயங்கரமான அக்ரெஷன்ல இருந்தார். அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டதும் இந்த மேட்ச் தான் நினைக்கிறேன். ஆர்சிபி வந்து பார்த்தீங்கன்னா six matches on the row win பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து இந்த வாட்டி வரவே மாட்டாங்கன்னு நினச்சி கடைசியில் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் வந்துட்டாங்க. ஸோ உண்மையான ஆர்சிபி பிளேயராக இருந்தால் அவங்க கண்டிப்பாக சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆர்சிபிக்கு ஒரு கங்க்ராச்சுலேஷன்ஸ் நம்ம சொல்லுவோம். இந்த வாட்டி சிஎஸ்கேக்கு ஒரு பேட் டைம் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் சீசனில் தோனி விளையாடுவாரா, இந்த எதிர்பார்ப்போட தான் நானும் இருக்கேன். ஆக்சுவலாக ஒரு சிஎஸ்கே ஃபேனாக நானும் எம்எஸ் தோனி நெக்ஸ்ட் கேமுக்கு வரணும், நெக்ஸ்ட் சீசனுக்கு வரணும்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். ஆர்சிபியில் பார்த்தீங்கன்னா தினேஷ் கார்த்திக் வந்து அந்த அளவுக்கு இந்த மேட்ச்சில் சரியாக விளையாடலைங்க. ஆனால் அவரோட ஃபோர் ஹண்ட்ரட் டி டுவெண்ட்டி மேட்சுங்க இது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாக்கு அடுத்த இந்த ரெக்கார்ட் பண்ணுறது அவர் தான். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கேமில் மேன் ஆஃப் the match பார்த்தீங்கன்னா பிளஸஸ் கிடைச்சது.
அதிகமான சிக்ஸஸ் இந்த கேமில் எடுத்தது பார்த்தீங்கன்னா விராட் கோலி. அதிகமாக ஃபோர்ஸ் எடுத்தது ரச்சின் ரவீந்திரன். இந்த கேம் நம்ம எதிர்பார்த்த மாதிரி வின் பண்ண முடியல. அட்லீஸ்ட் பிளே ஆஃப் வந்திருக்கலாம். பட் இன்னைக்கு கடைசியில் ஒரு டென் டுவெல் ரன்ஸில் தோத்தது ரொம்ப துரதிர்ஷ்டம். நீங்கள் ஒரு ஆர்சிபி ஃபேனாக இருந்தால் சந்தோஷப்பட்டுட்டு இருப்பீங்க நேற்று. சிஎஸ்கே ஃபேனாக இருந்தால் என்ன மாதிரி கண்டிப்பாக நீங்களும் கவலையாக இருப்பீங்க. நெக்ஸ்ட் சீசனில் பயங்கரமாக கம்பேக் பண்ணுவோம். நெக்ஸ்ட் சீசனில் தோனி விளையாடுவாரா? இந்த எதிர்பார்ப்போட தான் நானும் இருக்கேன். ஆக்சுவலாக ஒரு சிஎஸ்கே ஃபேனாக நானும் எம்எஸ் தோனி நெக்ஸ்ட் சீசனுக்கு வரணும்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். Signing off, Chennai Indian.